இல்லை, அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, தேவேந்திர குல வேளாளர் இளைஞர்களை வந்து ஜான் பாண்டியனும் டாக்டர் கிருஷ்ணசாமியும் இவர்கள் மனதில் வந்து நம்மளாம் ஆதிக்க சாதி அப்படின்ற அந்த விதைக்கிறாங்க, அதனால தான் வந்து இந்த கொலை நடந்தது.
ஆ இல்லை,
கொலை நடந்ததுக்கு முன்னாடி வந்து பணம் பேச்சுவார்த்தை நடந்திருக்குன்னு சொல்கிறீங்க.
பணம் பேச்சுவார்த்தை நடந்து பிரபாகரன் வீட்டில் அந்த பெண்ணோட வீட்டில் பணம் வாங்கியது முத்துக்குமார்.
இல்லை, நீங்கள் இப்போ புதுசாக ஒரு கருத்தை சொல்கிறீங்க, இது வரைக்கும் யாரும் அதை பதிவு பண்ணலை. இந்த கொலைக்கு பின்னாடி பணம் பட்டுவாடா பண பேச்சுவார்த்தை நடந்ததுன்னு சொல்கிறீங்க. எதுக்காக பணம் கொடுக்கப்பட்டது, எதுக்காக இந்த பேச்சுவார்த்தை நடந்தது?
தெலுங்கர்களுடைய ஆட்சிக்கு பிறகு அவங்க ஓனர் இருக்கார்ல, அவங்க ஓனர் அந்த தெலுங்கர்களுடைய ஆட்சி காலத்தில் தான் வந்து அது ஒரு இழிவான சொல்லாக வந்து கட்டமைக்கப்பட்டிருக்கு.
யாருக்கு ஓனரு?
அப்புறம் இவங்களுக்கு யார்? அவங்க அவங்க தாய்மொழி என்ன?
ஆ
அருந்ததியர்களோட தாய்மொழி என்னங்க? விஸ்வநாத நாயக்கர் யார்? கிருஷ்ணதேவராயர் யார்? பிறகு ஓனர் இல்லையா? அவங்களோட வந்தவங்க தானே. இந்த திராவிடத்தினோட அடிவரடி, கரடி, சிறுத்தை, புலி இந்த அமைப்பெல்லாம் நீங்கள் வர வேணாங்கிற எங்களுக்கு எங்களுக்கு எதுக்கு நீங்கள் தெரியாமல் தான் கேட்குறேன். எங்களுக்கு எப்படி பதிலடி கொடுக்கணும்னு தெரியும், புரிஞ்சுட்டீங்களா? ஆயிரம் ஆயிரம் தீபக் பாண்டியனை இழக்கிறோம். இன்னும் வந்து பழியும் கொடுக்கப்பட்டிருக்கு, பழியும் எடுக்கப்பட்டிருக்கு, புரிஞ்சுட்டீங்களா? என்னமோ டாக்டர் கிருஷ்ணசாமியோ அண்ணன் ஜான் பாண்டியன் ஜா முதல்ல வந்து அண்ணன் ஜான் பாண்டியன் வந்தோட அரசியல் காலத்தில் நானே பிறக்கல, எனக்கு நாற்பத்தி நாலு வயசாகுது, நானே களமாடலை, கருவில் இல்லை. அதே நேரத்தில் வந்து அழகேந்திரன் குடும்பத்திற்கும் உங்களுக்குமான பிரச்சனை வந்து நீங்கள் ரெண்டு பேரும் பேசி இல்லை வழக்கு சம்மந்தப்பட்ட இது இது வந்து நீதிமன்றத்துக்கு போயிடுச்சு, காவல் நிலையத்துக்கு போயிடுச்சு, அதை வச்சுக்கணுமே ஒழிய வந்து பல்லர்கள் ஆதிக்க சாதியாகிறார்கள், பல்லர்கள் வந்து பிராமணத்தினுடைய அடிவரடி, பல்லர்கள் ஆர்எஸ்எஸ் ஆர்எஸ்எஸ் என்ன எனக்கு வந்து பாடம் எடுக்கணும், ஆர்எஸ்எஸ் பாடம் எடுக்கணும்.
வணக்கம்.
வணக்கம்.
சமீபத்தில் நடந்த ஒரு படுகொலை பற்றி தான் இன்னைக்கு வந்து விவரிக்க போகிறோம். அதாவது அருப்புக்கோட்டை பக்கத்தில் அழகேந்திரன் சொல்லி அருந்ததியர் சமூகத்தை சேர்ந்த ஒரு இளைஞர் வந்து படுகொலை செய்யப்பட்டிருக்கார். அந்த படுகொலைக்கு காரணம் வந்து தேவேந்திர குல வேளாளர் இளைஞர்கள் அப்படின்னு குற்றம் சாட்டுறாங்க தமிழ் புலிகள் அமைப்பு. இதை பற்றி உங்களுடைய கருத்து என்ன? இந்த கொலை எதனால் நடந்தது?
எந் எந்த சமூகமாக இருந்தாலும் சரி, மானுட சமூகங்கள் வெட்டி வீழ்வதை வந்து இந்த இடத்துல வந்து யாருமே ஏற்றுக்கொள்ள முடியாது. எந்த கொலைகள் நடந்தாலும் வந்து அது இழப்புதே. இன்றைக்கி வந்து ரெண்டு குடும்பம் அழிஞ்சிருக்கு. அந்த இரண்டு குடும்பங்கள் அழிஞ்சதற்கு காரணம் யாருன்னு பார்த்தா அந்த குற்றம் சாட்டுறாங்க பார்த்தீங்களா, இந்த ஆதிப்புலி, வந்த புலி, ஆகாத புலி, தமிழ் புலின்னு இவங்க தான் காரணம். இளைஞர்களை டாக்டர் கிருஷ்ணசாமியோ ஜான் பாண்டியனோ தவறான வழி நடத்துகிறாங்க, அதனால தான் இந்த கொலைகள் நடந்திருக்கு அப்படின்னா, இதற்கு இதற்கு முன்பு அண்ணன் ஜான் பாண்டியன் காலத்தில் வந்து சக்கிலியர்களும் பள்ளர்களும் பொன் கொடுத்து பொண்ணு எடுத்தாங்களா?
இல்லை,
எந்த இடத்துல உட்காந்து சம்பந்தம் பண்ணியிருக்காங்க? என்னமோ அப்போல்லாம் சம்பந்தம் பண்ணதுனாலையும் இப்போ வந்து டாக்டர் கிருஷ்ணசாமியும் ஜான் பாண்டியனும் வந்து ஆர்எஸ்எஸ் முன்னாடி வந்து இந்த மக்களுடைய மனநிலை மாற்றினதுனால அதனால வந்து ஏற்க மறுத்து வந்து படுகொலை செய்யப்பட்டார்னு எதுவும் வரலாறு இருக்கா? இந்த பாரம்பரியம், இந்த திராவிட பாரம்பரியம் பேசுகின்ற இந்த தமிழ் புலி, இந்த வந்த புலி, சிறுத்தை, கரடின்னு இருக்காங்க பார்த்தீங்களா? இவங்க எந்த இடத்துல இன்னைக்கு இவர்கள் சொல்லப்படுகிற ஆதிக்க சாதியான மறவர்களும் கள்ளர்களும் அகமுடியார்களும் செட்டியார்களும் கோணார்களும் யாதவர்களும் நாயக்கர்களும் ரெட்டியார்களும் இத்தனை சாதிகள் வந்து அந்த திராவிட பாரம்பரியத்தில் அதிகாரத்தில் பாரம்பரியம் பாரம்பரியாக வாழையடி வாழையாக அதிகாரத்தில் இருக்கக்கூடிய கூட்டம் இருக்காங்க. இவங்க எந்த இடத்துல அருந்ததியர் வீட்டில் சம்பந்தம் பண்ணியிருக்காங்க? உன்னை காட்ட முடியுமாங்க? உங்களால் காட்ட முடியுமா?
இல்லை, அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, தேவேந்திர குல வேளாளர் இளைஞர்களை வந்து ஜான் பாண்டியனும் டாக்டர் கிருஷ்ணசாமியும் இவர்கள் மனதில் வந்து நம்மளாம் ஆதிக்க சாதி அப்படின்ற அந்த விதைக்கிறாங்க, அதனால தான் வந்து இந்த கொலை நடந்திருக்கு.
ஆ இல்லை, அதைத்தான் சொல்கிறேன். அண்ணன் ஜான் பாண்டியனோ டாக்டர் கிருஷ்ணசாமி காலத்திற்கு முன்பு சக்கிலியர் வீட்டில் வந்து பொன் கொடுத்துருக்காங்களா? பெண் எடுத்து பெண் எடுத்ததா வரலாறு இருக்கா? அதுக்கு அவங்க பதில் சொல்ல முடியுமா? மாற்று மொழி பேசுகிற இந்த அருந்ததியர் சமூகத்திற்கும் தமிழ் மொழி பேசுகிற தேவேந்திர குல வேளாளர் சமுதாயத்திற்கும் என்ன ஒட்டு இருக்கு, உறவு இருக்கு? என்னமோ இதற்கு முன்னாடி வந்து இவங்க ஒன்று ஒட்டும் உறவாக இருந்தது மாதிரியும் ஏதோ பட்டியலில் இருந்து இவங்க சம்பந்தம் கொடுத்து சம் பெண் எடுத்து பெண் கொடுத்தது மாதிரியும் பேசுகிற பேச்சு வந்து இது வந்து ஏற்றுக்கொள்ள முடியாது. முதல்ல புரிஞ்சுட்டீங்களா? இந்த புலி இந்த அமைப்பு வச்சுருக்காங்க பார்த்தீங்களா? இவங்க முதல்ல வந்து நல்லா புரிஞ்சுங்க. இந்த மண்ணில் முழுக்க முழுக்க இந்த மண்ணுக்கு எதிரான கூட்டங்கள் அவங்க வந்து நல்லா புரிஞ்சுக்கணும். ஒரு பக்கம் பெரியார், அவன்கிட்ட கேட்டால் நம்மெல்லாம் திராவிடர்கள்மையா. இந்த பக்கம் வந்து பிரபாகரன், நீங்களாம் யாருன்னு கேட்டால் நம்மளாம் தமிழருமையா. ஆனால் வீட்டில் பேசுகிற மொழி என்ன, ஆனால் வெளியில் பேசுகிற மொழி என்ன, இவங்க என்ன த என்ன தத்துவத்தில் இருக்கிறான்? பிரபாகரன் படத்தை காட்டி மறவர், கள்ளர், அகமுடியார், செட்டியார், கோனார், முதலியார் எல்லாம் வந்து நாங்கள்லாம் தமிழர்கள். புரிஞ்சுட்டீங்களா? அப்புறம் மாற்று மொழி பேசுகிற மக்கள் இருக்கும் போதெல்லாம் வந்து பார்த்துட்டிங்கன்னா தெலுங்கர், கன்னடர், மலையாளி இருக்கும் போதெல்லாம் நாங்கள்லாம் திராவிடர்கள். அம்பேத்கரை காட்டும் பொழுது மட்டும் இங்கே பள்ளம், பறையன், சக்கிலியர் நாங்கள்லாம் வந்து தலித்து. அவங்களோட எண்ண ஓட்டம், அந்த நாடகம், இதெல்லாம் வந்து மக்கள் தான் புரிஞ்சுக்கணும். அந்த கொலை, அழகேந்திரன் கொலை என்பது ஏற்றுக்கொள்ள முடியாது. அது கொடூரமான கொலை. அந்த கொலை நடப்பதற்கு காரணம் என்ன? அது முழுமையாக யாராவது பேசியிருக்காங்களா? பிரபாகரன் என் தம்பிதான், அவர் வீட்டுக்கு போயிருந்தோம். என்ன நடந்துச்சு? முதல்ல அந்த நாடக காதலை அரங்கேற்றதே இந்த இயக்கங்கள் தானங்க. இந்த திருவள்ளுவன் புலி அதுன்னு சொல்லிட்டு இருக்காங்க பார்த்தீங்களா? இந்த இயக்கம் தானங்க நாடக காதல். மாசத்துல ரெண்டு காதல், அப்படின்னாத்தே அவங்களுக்கு வந்து பேட்டா கிடைக்குது. புரிஞ்சுட்டீங்களா? அந்த கட்சியில் உள்ள முத்துக்குமாருங்கிறவர் தான் இந்த நாடக காதலுக்கு பூரா வந்து பேட்டா பேசுகிறாள். பிரிக்கிறதுக்கு ஒரு அமௌண்ட்டு, சேர்த்து வைக்கிறதுக்கு ஒரு அமௌண்ட்டு, அதை உடச்சி விடுறதுக்கு ஒரு அமௌண்ட்டு, இப்படி ஃபுல்லாக வந்து தொகை பேசுகிறாள் அந்த ஆளுதே.
அப்போ இந்த கொலை நடந்ததுக்கு முன்னாடி வந்து பணம் பேச்சுவார்த்தை நடந்திருக்குன்னு சொல்கிறீங்க.
பணம் பேச்சுவார்த்தை நடந்து பிரபாகரன் வீட்டில் அந்த பெண்ணோட வீட்டில் பணம் வாங்கியது முத்துக்குமார்.
அந்த பணத்தை வாங்கிட்டு மறுபடியும் மறுபடியும் வாங்கிட்டு அந்த குடும்பத்தை உளவியல் ரீதியாக சிக்கலை ஏற்படுத்திட்டு இன்னைக்கு வந்து மறுபடியும் வந்து கொலை அளவுக்கு கொண்டு போனது அந்த அமைப்பு தானுங்க. கேட்டால் அம்பேத்கர் பின்னாடி நின்றுக்கிறது, நாலு வழக்கறிஞர்களை கூப்பிடுறது, காவல் நிலையத்தில் உட்கார வைக்கிறது.
இல்லை
கேட்டால் சட்டம் சொல்லுது பதினெட்டு வயசு முடிஞ்சிருச்சு, அதனால் நாங்கள் திருமணம் பண்ணிக்கொள்ளலாம். அந்த சட்டத்திற்கு முன்னாடி வழக்கறிஞர்களை உட்கார வைக்கிறது, காவல்துறை வந்து அப்படியே அவங்க கட்டுப்பாட்டுக்களை வச்சு இந்த திருமணம் கலப்பு திருமணம், அந்த திருமணம், இந்த திருமணம், திராவிட பாரம்பரியம்னு வந்து நீ சொல்கிறீல. இப்போ எந்த இடத்துல இந்த மண்ணில் வாழுகின்ற மாற்றுமொழி மாற்றுமொழி பேசுகிற மக்கள், தமிழை தாய்மொழியாக கொண்ட மக்கள், இந்த மக்கள் எந்த இடத்துல வந்து இங்கே இருங்க, மறவர்களும் கள்ளர்களும் ஒன்றா இருக்காங்களா? மறவர்களும் செட்டியார்களும், மறவர்களும் கோணார்களும், மறவர்களும் முதலியார்களும், மத மறவர்களும் உடையார்களும், இப்படி கோணார்களும் மற்றும் வந்து பிராமணர்களும், இப்படி எத்தனையோ நாயக்கர்களும், எத்தனையோ சமூகங்கள் இருக்குல்ல. எந்த இடத்துல சமூகமாக உட்கார்ந்து சம்பந்தம் பேசுகிற அளவுக்கு இந்த மண்ணில் நிலைப்பாடு இருக்குது சொல்ல முடியுமா நீங்கள்? ஏதாவது ஒரு சமூகம் இப்படி சமூகமாக உட்காந்து சம்பந்தம் பண்ணி இவங்க வாழ்கிறாங்கன்னு இந்த இடத்துல சொல்ல முடியுமா? ஆனால் காதல் திருமணங்களை இரு வீட்டார் சமூகத்தோடு நடந்தால் யாரும் எதிர்க்க போகிறது இல்லையே.
இல்லை நீங்கள் புதுசாக ஒரு கருத்தை சொல்கிறீங்க, இது வரைக்கும் யாரும் அதை பதிவு பண்ணலை. இந்த கொலைக்கு பின்னாடி பணம் பட்டுவாடா பண பேச்சுவார்த்தை நடந்தது சொல்கிறீங்க. எதுக்காக பணம் கொடுக்கப்பட்டது? எதுக்காக இந்த பேச்சுவார்த்தை நடந்தது?
அழகேந்திரன் அந்த பெண்ணோட போனது, காதலிச்சது, அது சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் அந்த வீட்டில் வருது, அந்த பெண்ணோட வீட்டில் வருது.
ம்.
அந்த பெண்ணோட வீட்டில் இருக்கும்போது எங்கள் அண்ணன்ட்ட பேசுங்கன்னு அழகேந்திரன் யார்கிட்ட சொல்கிறாருன்னா, அந்த முத்துக்குமார் போன்ற அந்த முத்துக்குமார் இருக்கார் பார்த்தீங்களா?
முத்துக்குமாரி அமைப்பு தான்
முத்துக்குமார் என்பவர் வந்து இந்த தமிழ் புலி அமைப்பில் அதில் உள்ள ஒரு அமைப்பில் ஒரு பொறுப்பில் இருக்கிறவர்.
தமிழ் புலி அமைப்பு. சரி.
இவர் தான் பேச்சுவார்த்தை நடத்துகிறவர். இவர் அலைபேசிலாம் பேச மாட்டார். ஒரு இடத்துக்கு வரணும், அவர்கிட்ட பேசணும், அமௌண்ட்டை பேசணும். அமௌண்ட்டு கொடுத்த உடனே வந்து இவர் பிரித்து விடுவார். வாங்கிட்டு மறுபடியும் ஏமாற்றி மறுபடியும் சேர்த்து வைப்பார். இவர் கேட்டால் சட்டம், சத்தியம், கலப்பு திருமணம், சாதி ஒழிப்பு, கடவுள் மறுப்பு, எல்லா தத்துவமும் உங்களுக்கு முன்னாடி வந்துடும்.
ம். நீங்கள் இவ்வளோ பணம் கொடுத்தீங்கன்னா உங்கள் பொண்ணை விட்டு என் பையன் எங்கள் பையன் விலகிடுவான் அப்படின்னு பேசியிருக்கு.
ஆமாம் ஆமாம், மூணு லட்ச ரூபா வரைக்கும் பிரபாகரன் வீட்டில் வாங்கினது இந்த முத்துக்குமார் தான்.
ம்.
பணமும் வாங்கிட்டு அந்த குடும்பத்தை நாசப்படுத்தி அந்த குடும்பத்தை உளவியல் ரீதியாக சிக்கலை உருவாக்கி கொலை அளவுக்கு கொண்டு போகிறதுக்கு காரணமே அந்த அமைப்புகள் தானுங்க. இது எத்தனை பேருக்கு தெரியும்? எத்தனை பேருக்கு தெரியும்? இப்போ பிராமணரை உன்னைக்கு உயர்ந்த குடியாக சொல்லப்படுகிற பிராமணர்களாக இருக்கட்டும், இதே அருந்ததியர்களாக இருக்கட்டும், ரெண்டு குடும்பமும் சமூகமாக உட்காந்து இவங்க குடும்பமாக வந்து சம்மந்தம் பண்ணால் இது யார் எதிர்க்க போகிறா? யாருங்க எதிர்க்க போகிறா?
இப்போ இந்த அழகேந்திரன் கொலையில் வந்து தொடர்ச்சியாக வந்து இந்த தமிழ் புலிகின்ற அமைப்பு ஆர்ப்பாட்டத்திலையும் சரி, சோசியல் மீடியாவிலும் தொடர்ச்சியாக அந்த தேவேந்திர குல வேளாளர்களை pallar பல்லர்னு சொல்லி அழுத்தி சொல்வதற்கான காரணம் என்ன? ஏன்னா அரசாணை வந்து தேவேந்திர குல வேளாளர்னு சொல்லி அரசு ஆணையை கொண்டு வந்தாச்சு. திரும்பவும் அவங்க அந்த பழைய பெயரை வந்து பயன்படுத்துறதுக்கு என்ன நோக்கம்?
இல்லை, அது pallar என்ற காரண பெயர் வந்து தெலுங்கர்களுடைய ஆட்சிக்கு பிறகு அவங்க ஓனர் இருக்கார்ல, அவங்க ஓனர் அந்த தெலுங்கர்களுடைய ஆட்சி காலத்தில் தான் வந்து அது ஒரு இழிவான சொல்லாக வந்து கட்டமைக்கப்பட்டிருக்கு.
யாருக்கு ஓனரு?
அப்புறம் இவங்களுக்கு யார் அவங்க தா அவங்க தாய்மொழி என்ன?
ஆ.
அருந்ததியர்களோட தாய்மொழி என்னங்க? விஸ்வநாத நாயக்கர் யார்? கிருஷ்ணதேவராயர் யார்? அப்புறம் ஓனர் இல்லையா? அவங்களோட வந்தவங்க தானே. அப்போ இவங்களுக்கு என்னன்னு புரிஞ்சுக்கிட்டீங்களா?
அவங்க தமிழன்னு சொல்கிறாங்க, தமிழ் புலிகள்னு பேர் வச்சுருக்காங்க.
எந்த நிகண்டு எந்த இலக்கியத்தில் இருக்குது அதை ஃபஸ்ட்டு அந்த வரலாறு வெளியில் கொண்டு வர சொல்லுங்கள்.
நீங்கள்
அதைத்தான் சொல்கிறேன்லங்க. அம்பேத்கரை பார்த்தவொடனே அது தலித்து அவங்களுடைய அடையாளம். பெரியாரை வச்சு திராவிடம், நம்மெல்லாம் மலையாளி, கன்னடம், தெலுங்கு எல்லாம் தமிழர், நம்மெல்லாம் திராவிடம். பிரபாகரனை வச்சு நீ மறவர், கள்ளர், அகமுடையார், செட்டியார், கோனார், முதலியார், உடையார், மிச்சம் எல்லாம் வந்து நம்மெல்லாம் தமிழர். அவங்க மூணு படத்துக்கான அடையாளம் இதுதான். அவங்க இங்கே நாளைக்கு ஓடி ஓடி யாரை போய் ஆதரிப்பார்? சீமானை போய் ஆதரிப்பான்னு நினைக்கிறீங்க? ஐயா கருணாநிதி மகன்கிட்ட போய் நிற்பாங்க அவங்க ஊரா. புரிஞ்சுட்டீங்களா? இப்போ நம்ம என்ன சொல்கிறோம், தேவேந்திரகுல வேளாளர் அவர்கள் வந்து நாங்களாகிய தேவேந்திரகுல வேளாளர்களே நாங்கள் பட்டியலிருந்து வெளியேறுவதற்கான திட்ட வரைவு நடந்துகிட்டு இருக்கு. புரிஞ்சுட்டீங்களா? உங்களுடைய நில உங்களுடைய நிழலோ உங்களுடைய ஆதரவோ உங்களுடைய போராட்ட கரங்களோ எங்களுக்கு தேவை கிடையாது. முடிச்சு போட்டு பேசுகிற பழக்கத்தை விட்டுறணும். இந்த நாங்கள்லாம் ஒடுக்கப்பட்டோம், இந்த நாங்கள்லாம் பட்டியலில் இருக்கோம், இந்த நாங்கள்லாம் பிதுக்கப்பட்டோம், இந்த நாங்கள்லாம் வஞ்சிக்கப்பட்டோம், இது எங்களுக்கு தேவையே கிடையாது. புரிஞ்சுட்டீங்களா? உங்களுக்கான அமைப்பு இருக்குது, உங்களுக்கான தலைவர் இருக்கிற, உங்களுடைய போராட்ட களத்தை தனிமைப்படுத்துங்க. ஆயிரம் ஆயிரம் ராமர் பாண்டியன், ஆயிரம் ஆயிரம் தீபக் பாண்டியன் ஒரு கிராமத்தை சுற்றி மறவர்கள் வந்து தேவேந்திர குல வேளாளர்களை வெட்டி எறியட்டும், அதை நாங்கள் பார்த்துக்கிறோம். அது எங்களுக்கான சண்டை. இதற்கு முன்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தேழு ஐயா தியாக இமானுவேல் சேகரன் படுகொலை, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதுல வந்து கீழவன்மணி கால்புடி நெல் உயர்வுக்காக போராடும் பொழுது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது உஞ்சனை கலவரம், எழுபது கண்டமலூர் கலவரம், அப்படி பார்த்தீங்கன்னா எழுபத் எழுபத்தி நாலு தொடர்ந்து வந்து செல்லத்துரை பாண்டியன் படுகொலையிலிருந்து கொடியங்குள பிரச்சனையிலிருந்து எத்தனையோ காசி பாண்டியன், பாம்கர்ணன் பாம்கர்ணன், பீர் முகமது, தொடர்ந்து வந்து போடி ஒஞ்சனை மீனாட்சிபுரம் கலவரத்திலிருந்து தொடர்ந்து பல யுத்தங்களும் பல யுத்தங்களும் பல சிக்கல்களும் வந்து இந்த சமூகம் வந்து சந்திச்சது.
போடி மீனாட்சிபுரம்.
அதை மனசில் வச்சுக்கணும். புரிஞ்சுக்கிங்களா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐயா இமானுவேல் சேகரன் கொலைக்கு பிறகு இந்த நொடிப்பொழுது இந்த நொடிப்பொழுது தீபக் பாண்டியன் படுகொலை வரைக்கும் தேவேந்திர குல வேளாளர்கள், மறவர்கள், கள்ளர்கள் இது போன்று மற்ற தமிழ் குடிகளோட மோதிருப்பானே தவிர வந்து தேவேந்திர குல வேளாளர்களுக்கு எந்த சமூகமும் துணை நின்றது கிடையாது. பச்சை தண்ணி குடித்ததில்லை. அதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். புரிஞ்சுட்டீங்களா? இந்த திராவிடத்தினோட அடிவரடி, கரடி, சிறுத்தை, புலி இந்த அமைப்பெல்லாம் நீங்கள் வர வேணாங்கிற எங்களுக்கு எங்களுக்கு எதுக்கு நீங்கள் தெரியாமல் தான் கேட்குறேன். எங்களுக்கு எப்படி பதிலடி கொடுக்கணும்னு தெரியும். புரிஞ்சுட்டீங்களா? ஆயிரம் ஆயிரம் தீபக் பாண்டியனை இழக்கிறோம். இன்னும் வந்து பழியும் கொடுக்கப்பட்டிருக்கு, பழியும் எடுக்கப்பட்டிருக்கு. புரிஞ்சுட்டீங்களா? நீங்கள் இந்த இந்த புன அரசியல், இளவுக்கு வந்து கோஷம் போடுறது, இந்த சமூகமெல்லாம் மாறி மறுபடியும் மனம் திரும்பி நாங்கள் தலித்தியத்தில் வந்து தலைமையேற்று நம்ம பின்னாடி அணிதிரண்டுவான்னா அது உங்களுடைய அருமை. அது ஒரு காலத்திலே நடக்காது. அது ஒரு காலத்திலே நடக்காது. என்னமோ டாக்டர் கிருஷ்ணசாமியோ அண்ணன் ஜான் பாண்டியன் ஜா முதல்ல வந்து அண்ணன் ஜான் பாண்டியன் வந்து அரசியல் காலத்தில் நானே பிறக்கல, எனக்கு நாற்பத்தி நாலு வயசாகுது. நானே களமாடலை, கருவில் இல்லை. அவங்க அண்ணன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு அண்ணன் செல்லத்துரை பாண்டியன் அவர்கள் வந்து களமாடும் பொழுது வந்து என்னுடைய தகப்பனாரை சின்ன பையனாக இருந்திருக்கணும். புரிஞ்சுட்டீங்களா? அப்போ அவர்களோட வயசு என்ன, அவர்களுடைய கள போராட்டம் என்ன, இதெல்லாம் பார்க்காம ஜான் பாண்டியன் கிருஷ்ணசாமின்னு மீச முளைக்காத நாய் திராவிட கட்சிகளை நக்கி பொழைக்கிற கூட்டம், ஒரு அருகதையற்ற கூட்டம் வந்து நீ வந்து பள்ளருங்கிற, ஜான் பாண்டியங்கிற, கிருஷ்ணசாமிங்கிற, இது எவ்வளோ ஒரு ஈனச்செயல். அவன் அரசியல் கற்றுக் கொடுக்குறா அழகை பார்த்தீங்களா நீங்கள்? இதெல்லாம் திமிரு, புரிஞ்சுட்டீங்களா? எங்களுக்கு யாரும் தேவை கிடையாது. நீ உங்களுடைய போராட்ட களத்தை தனிமைப்படுத்திக்கோ. அதே நேரத்தில் வந்து அழகேந்திரன் குடும்பத்திற்கும் உங்களுக்குமான பிரச்சனை வந்து நீங்கள் ரெண்டு பேரும் பேசி இல்லை வழக்கு சம்மந்தப்பட்ட இது இது வந்து நீதிமன்றத்துக்கு போயிடுச்சு, காவல் நிலையத்துக்கு போயிடுச்சு, அதை வச்சுக்கணுமே ஒழிய வந்து பள்ளர்கள் ஆதிக்க சாதியாகிறார்கள், பள்ளர்கள் வந்து பிராமணத்தினுடைய அடிவரடி, பள்ளர்கள் ஆர்எஸ்எஸ் ஆர்எஸ்எஸ் என்ன எனக்கு வந்து பாடம் எடுக்கணும், ஆர்எஸ்எஸ் பாடம் எடுக்கணும். மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலிருந்து காஞ்சி காமாட்சி அம்மன் கோயில் வரைக்கும் இல்லை சிவனும் பார்வதி என்னுடைய வாழ்வியலாக இருக்குது, என்னுடைய வாழ்வியலாக இருக்குது. புரிஞ்சுட்டீங்களா? ஆயிரம் பேர் கோயிலுக்கு போகலாம், புரிஞ்சுட்டீங்களா? அங்கே இருக்க இறைவன் பூரா என் வீட்டுக்கு வந்துக்கிட்டு இருக்கான். சும்மா ஆர்எஸ்எஸ் வந்து தீவிரவாதினா நாங்கள் தேவேந்திர குல வேளாளர் பயங்கரவாதி, அதை நீ மனசில் வச்சுக்கிறணும். நீ எந்த காலத்திலும் எங்களுக்கு வந்து யாருடைய உதவியோ யாருடைய கரமோ யாருடைய அரசியல் பலமோ எங்களுக்கு தேவையில்லை, இதை புரிஞ்சுக்கணும். ஐயா இமானுவேல் சேரன் காலம் தொட்டு இப்போ வரைக்கும் தீபக் பாண்டியன் படுகொலை வரைக்கும் இந்த தேவேந்திர குல வேளாளர் யுத்தமும் ரத்தமும் சிந்திய கூட்டம் நாங்கள் தான் போராடி இருக்கிறோம், களம் கண்டிருக்கிறோம், வழக்குகளை சந்திச்சிருக்கோம், துப்பாக்கி சூடுலேருந்து அடிதடியிலிருந்து கொலை எல்லாமே வாங்கிட்டு இருக்கிறது இந்த சமூகம் வாங்கிக்கிட்டு இருக்கு. புரிஞ்சுக்கிட்டீங்களா? இதில் ஊடால.
இப்போ.